எதை புரிஞ்சுட்டா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டையே வராது அப்படின்ற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இம்பேர்மெண்ட்.
கேள்வி வந்திருக்கு.
அப்போ அதனால் குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவு, இந்த மனசு வந்து பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் இல்லாமல் இருக்கிறது, ஒத்துமை இல்லாமல் இருக்கிறது, ஒருத்தவங்களை பார்த்தா ஒருத்தவங்களுக்கு வெறுப்பாக சேரணுன்ற எண்ணமே வரலை, ஜென்ஸ்கோ லாஸ் ஆஃப் லிபிடோ அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது.
வருது.
அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் ஒய்ஃப் என்ன பண்ணணும் அப்படின்னா உணவு முறையில் நம்ம நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
ஒரு ப்ராப்பர்.
அவங்களுக்கு என்னென்ன மாதிரி உணவு முறைகள் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். வணக்கம், நான் doctor Deepa Arulaalan, BHMS homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எதை புரிஞ்சுட்டா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டையே வராது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு. ஆக்சுவலி இது எதை பேஸ் பண்ணி அவங்க கேட்குறாங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இம்பேர்மெண்ட். அப்போ அதனால் குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவு, இந்த மனசு வந்து பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் இல்லாமல் இருக்கிறது, ஒத்துமை இல்லாமல் இருக்கிறது, ஒருத்தவங்களை பார்த்தா ஒருத்தவங்களுக்கு வெறுப்பாக வர்றது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. அப்போ அதை புரிஞ்சுட்டா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப் வராது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி அந்த கேள்விக்கு பதில் வருது. சரி, எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னாங்க, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த செக்ஷுவல் நியூரஸ்தினியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆணும் பொண்ணும் சேர்றது இயலாமல் போகிறது. இது வந்து பாருங்க லேடிஸ்க்கும் இருக்குது, ஜென்ஸ்க்கும் இருக்குது. இப்போ லேடிஸ்க்கு ஒரு சில காம்ப்ளிகேஷனில் வருங்க, அந்த லாஸ் ஆஃப் லிபிடோ அப்படிம்பாங்க. அதாவது பெண்களுக்கு காம உணர்வு அப்படின்றது இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரிலாம் கூட இருக்காங்களாங்க, இருக்காங்க, அந்த மாதிரியும் இருக்காங்க. காம உணர்வு இருக்குது, ஆனால் என்னால் வந்து ஆக்ட் இருக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, மேபி அவங்க சொல்லுவாங்க, இப்போ லேடிஸ் வந்து சொல்லுவாங்க, எனக்கு இன்னும் என்னெல்லாம் இருக்குது மேடம், ஆனால் என்னால் இருக்க முடியல அப்படிம்பாங்க. அது எதனால்? Due to some complications. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் என்னவா இருக்கலாம்? ஒன்று, ஹஸ்பண்டை பிடிக்காம இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்ட் கிட்ட ஏதோ ஒரு பெரிய மனஸ்தாபம் இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருக்கலாம். உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்னும் போது உடம்புல பிரச்சனை இருந்தாலும் ஓகே, கர்ப்பப்பையில பிரச்சனையும் இருக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, பிறப்புறுப்பு வந்து வறண்டு போயிடுறது. அதை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பெரூனியா அப்படின்னு சொல்லுவாங்க. பிறப்புறுப்பு வறண்டு போயிடும்போது ஆணும் பொண்ணும் சேரும்போது அந்த வழவழப்பு திரவம் அப்படின்றது இருக்காது. அது என்ன ஆகும்னா வர வரன்னு இருக்கும். அப்போ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு பயங்கர பெயின், எரிச்சல், அதனால் ஒரு இரிட்டேஷனு, அது வந்து அவங்களால அந்த ஆக்டே இருக்க முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பே இருக்க விருப்பப்படவே மாட்டாங்க. ஆக என்ன அவங்களுக்கு காரணம் அப்படின்னு பாருங்க. தேவையில்லாமல் இப்போ ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்கள சந்தேகப்படுறது, அவங்கள வந்து வெறுத்து ஒதுக்குறது, இன்னொரு லேடியை தேடுறது, அதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்போ ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னா அதை எப்படி சரி பண்ணணும், எப்படி என்ன பண்ணால் அது சரியாகும் அப்படின்றத பாருங்க. இதை நீங்கள் ஒய்ஃப் கிட்ட புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை வராது. இது வந்து ஜென்ஸ்க்கு. சரி, இப்போ ஜென்ஸ்க்கு என்ன சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கோ லேடிஸ் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து பாருங்க, நான் என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸ்லேயே நிறைய லேடிஸ் சொல்லவே கேட்டிருக்கேன். நானே சொல்லுவேன், ஏம்மா அப்படி பேசுகிற, பாவம்மா பேசாதீங்க அப்படிம்பேன்.
அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் அவர் சொல்ல மாட்டார், இவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவர் கூச்சப்படுவார், லேடி டாக்டர் அப்படின்றதுனால கூச்சப்படுவார். நான் சொல்லுவேன், சரிம்மா அவர் கூச்சப்படுறாரு இல்லம்மா, நீங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னும் போது அவருக்கு வந்து அதாவது இதாவது எல்லாம் சொல்லுவாங்க. நான் உணவு முறைகள்லாம் சொல்லுவேன், இது கொஞ்சம் லேட் ஆகுமா, ஒரு 4 மாதத்துலேருந்து 6 மாதம் ஆகும், இந்த உணவு முறைகள்லாம் ரெடி பண்ண அப்புறம் அவருக்கு நார்மல்சி வரும், இது எப்போ ரெடி ஆகிறது, நாங்கள் எப்போ செய்கிறது அப்படியே கேட்பாங்க. இதெல்லாம் ஒன்றும் தேடுற மாதிரியே எனக்கு தோணலையே மேடம், அது வந்து சுத்தமாக வந்து ஜீரோவாக இருக்குது அப்படியே. இது வந்து நான் கொஞ்சம் டீசெண்டான வேர்ட் சொல்கிறேன், அவங்க வந்து அது வேறு மாதிரியான வேர்ட் சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், என்னம்மா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கல்யாணம் அப்படின்றது சாதாரண விஷயமா அப்படிம்பேன். என்ன மேடம் நீங்கள் கல்யாணன்றது சாதாரண விஷயம் இல்லை, இப்படி எவ்வளோ நாள் நாங்கள் வாழறது, எவ்வளோ நாள் நாங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க பார்ட் வந்து நியாயம், நம்ம வந்து தப்பு யாரையுமே வந்துங்க அவங்க செய்யறது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அவங்க பார்ட் இருக்க நியாயத்தை அவங்க நரேட் பண்ணும்போது அது கரெக்டாக தான் நம்மளுக்கு தோணும் இல்லைங்களா? இப்போ அந்த மாதிரி லேடிஸ் கேட்பாங்க, நாங்கள் கல்யாணம் இவ்வளோ நாள் ஆகுது, எவ்வளோ நாள் தான் நாங்கள் வந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போகிறது அப்படிம்பாங்க. ஒரு சிலர் கம்முன்னு இருந்தால் கூட பரவாயில்ல, எங்களுக்கு கொஞ்சம் ஃபோர் பிளேஸில் எங்களுக்கு என்ன வந்துட்ட பின்னாடி எங்களுக்கு ரிலேஷன்ஷிப்னா எங்களோட மனசு எப்படி இருக்கும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மேடம் அப்படியும் கேட்பாங்க. ஸோ ஓகே, அந்த அந்த டாபிக் உள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே நம்ம போக வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாது. சரி, அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஒய்ஃப் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உலகத்தில் எந்த சொந்தத்தையும் நம்ம அக்னி சாட்சியாக வந்து ஏற்றுக்கிறதே இல்லை இல்லைங்களா? எந்த சொந்தத்தை நம்ம சத்தியம் பண்ணுறோம் அக்னிக்கு முன்னாடி கடைசி வரைக்கும் இவங்க கூட இருப்போம் அப்படின்னு, புருஷன் அப்படின்ற ஒரு சொந்தத்தை தான் நம்ம வந்து அக்னி சாட்சியாக வந்து அக்னி கிட்ட சத்தியம் பண்ணி நம்ம வந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். அப்போ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அந்த சொந்தத்தை கடைசி வரைக்கும் காப்பாற்றணும். அதனால நல்லது இருக்கோ சரி, நல்லதே இல்லையோ, நம்மளுக்கு நிம்மதியே முழுசும் கெட்டு போகுது அப்படின்னா கூட முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றுறது நல்லது. பட் இது எனக்கு தெரிஞ்ச ஒப்பீனியன், நீங்கள் அதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லலை. பட் பியாண்ட் that அந்த மாதிரி ஜென்ஸ்க்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஒரு ஒய்ஃப் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹஸ்பண்டும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். எந்த விதத்தில் அவரை ரெக்கவர் பண்ண முடியும், என்னென்ன பண்ணால் அவர் ரெக்கவர் ஆவார் அப்படின்ற மாதிரி அவரை வந்து ரெக்கவர் பண்ணி கொண்டு வரணுமே தவிர, நீ சின்ன வயசுல இது பண்ண, நீ மாஸ்டர்பேட் பண்ண, நீ வந்து என்னை விட்டுட்டு இன்னொருத்தி கூட போன, அதனால தான் உனக்கு மொத்தம் போச்சு அப்படின்னு அவங்க ஒருத்தவங்க செய்யற குறை, அதாவது ஒருத்தவங்க செஞ்ச தப்பை வந்து நம்ம எப்பயுமே சுட்டி காமிச்சிட்டே இருக்கக்கூடாது. நம்ம மேலே வெறுப்பு தான் வரும். சரி, நம்ம அவங்க மனசுக்கு தெரியும்ல, நம்ம சுட்டி காமிக்கிறத விட நம்ம நிறைய பாசமாக பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மனசு அப்போ கஷ்டப்படும், ஐயோ இவ்வளோ பாசமாக இருக்க பொண்டாட்டியை விட்டுட்டு நம்ம அவங்கவுங்க பின்னாடி போனோமே, அவங்கவுங்க யாருமே இன்னைக்கு வரலையே, நம்ம ஒய்ஃப் தானே வரா அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு கில்ட் வர வைக்கணும். இதுதான் வந்து புத்திசாலித்தனம். சரி, இதுவும் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோட ஒரு ஒப்பீனியன் நான் சொல்கிறேன், நீங்கள் இதுதான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லலை. சரி, அப்போ அந்த மாதிரி ஹஸ்பண்ட்க்கு வந்து பாருங்க எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கு.
அதாவது விரைப்புத்தன்மை இல்லை, இல்லைன்னா ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இருக்குது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர ஆரம்பித்த உடனே சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செமன் வந்து டக்குன்னு வெளியே வந்துடும் இல்லைங்களா, எஜாகுலேட் ஆகிடும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும், எனக்கு சேரணுன்ற எண்ணமே வரலை, ஜென்ஸ்கோ லாஸ் ஆஃப் லிபிடோ அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் ஒய்ஃப் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ராப்பர் கவுன்சிலர் கிட்ட கூட்டிகிட்டு போகணும். அவருக்குன்னு கவுன்சிலிங் கொடுக்கணும். அவருக்குன்னு வந்து பாருங்கள் அதுக்கான மெடிகேஷன்ஸ் இருக்குது. அதுக்கும் மேலே அந்த செக்ஷுவல் ஸ்பாட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய மெத்தடாலஜிஸ்லாம் இப்போ நிறைய வந்துருச்சு. அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி ப்ரொசீஜராக இருந்தாலும் உங்களுக்கு வசதி இருக்குன்னா அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். அது ஒரு டெம்பரரியாக இருக்கும், பட் இருந்தாலும் அதையும் செஞ்சுக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், உணவு முறையில் நம்ம நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும். அவங்களுக்கு என்னென்ன மாதிரி உணவு முறைகள் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா மனதளவில் ஃப்ரீயாக இருக்க வைக்கணும். இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே ஏறக்குறைய ஒரு 6 மாசத்துல அவர் ரெடி ஆகிடுவாருங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. அந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காரு அப்படின்னா வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் நான்வெஜ் கொடுங்க. அந்த நான்வெஜ்லேயும் ரொம்ப சூடு இருக்கிறது வேண்டாம். அந்த கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீன் வேண்டாம். ஆட்டுக்கறி கொடுக்கலாம். அதே மாதிரி போக் கொடுக்கலாம். இந்த ஆயிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சிப்பி, அந்த சிப்பி சமைச்சு கொடுக்கலாம். தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் குடிக்க வைக்கணும். அதே மாதிரி பாருங்கள், நல்ல கீரை காய் எல்லாம் கொடுக்கணும். காலையில் ஒரு பழ ஜூஸ் கொடுக்கணும். அந்த பழ ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா மாதுளம் பழம் ஜூஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் தர்பூஸ் ஜூஸாக இருக்கலாம், ஆரஞ்சு ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ், இப்படி உடம்பை கொஞ்சம் ஓரளவுக்கு கூலிங்காகவே வைக்கக்கூடிய ஜூஸ் தினம்தோறும் ஒரு ஒரு ஜூஸ். அவர் டயபெட்டிக் இருக்காரு அப்படின்னா இந்த ஜூஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட முடியும். பழமாக கொஞ்சம் ஒரு அரை மாதுளம் பழம், கொய்யா வந்து காயா, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் மாதுளம் பழம், மாதுளம் பழம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நாவல் பழம், நாவல் பழம் கொடுக்கலாம். சும்மா செரிஸ் 2, ப்ளூபெரிஸ் 2 இப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னும் போது அவங்க ஹெல்த் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு அரை செவ்வாழைப்பழம், டயபெட்டிக் கண்ட்ரோலில் இருக்குன்னா முழுசாவே செவ்வாழைப்பழம் கொடுக்கலாம், இல்லை ஒரு அரை செவ்வாழைப்பழம் அப்படி கொடுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, தினம்தோறும் ஒரு கீரையில் முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பண்ணைக்கீரை, பசலைக்கீரை, காணா வாழைக்கீரை, அதுக்கும் மேலே பரட்டைக்கீரை, இந்த மாதிரி கீரைகளை உணவு முறையில் கொடுக்கணும். அதுக்கும் மேலே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் வகைகள் கொடுக்கலாம். நட்ஸில் வந்து பாருங்கள் வால்நட்டு, முந்திரி, பாதாம் வந்து பாருங்க நல்லா வந்து செக்ஷுவலை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடும். அப்போ ஒரு 11 மணிக்கா இந்த நம்ம என்ன பண்ணலாம்னா சும்மா ஒரு சாட் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அதாவது பாதாம் ஒரு 50 கிராமு, சியா சீட்ஸ் ஒரு 50 கிராமு, வெள்ளரி விதை ஒரு 50 கிராமு, பூசணி விதை ஒரு 50 கிராமு, தர்பூசணி விதை ஒரு 50 கிராமு, முந்திரி ஒரு 50 கிராமு, பிஸ்தா ஒரு 50 கிராமு, வால்நட் ஒரு 50 கிராம், எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துருங்க. லைட்டாக, அதாவது சிம்மில் வச்சு ஃபுல்லாக வறுத்துருங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் போட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி சாட் மசாலா, உங்களுக்கு என்னென்ன மசாலா போடணும் அந்த மாதிரி சாட் மசாலாலாம் போட்டு வறுத்து வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சிடுங்க, அவர் சாப்பிட்டோம். திருப்பி ஒரு 11 மணிக்கா இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணும்ல, 3 மணிக்கா திருப்பி ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இவ்வளோ பெருசாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அவர் சாப்பிட்டோம். இதெல்லாம் வந்து பாருங்கள் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்லேருந்து வெளியே வர ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி லேடிஸ்க்கு நான் சொன்ன மாதிரி பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் தண்ணி 3 லிட்டர் குடிக்க வைங்க. இந்த மாதிரி உணவு முறைகள் அவங்களும் எடுக்கணும். ஹீட்டான ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். 2 பேரும் உட்கார்ந்து பேசி அவங்களோட பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணிக்க பார்க்கணுமே தவிர அவளுக்கு குறை எப்போ ரெடி ஆகுறது, நான் வேற ஆளை தேடுறேன், அதுவும் தப்பு. அவருக்கு குறை எப்போ ரெடி ஆகுது, நான் இன்னொரு ஆளை தேடுறேன், அதுவும் தப்பு. எப்பயுமே இருக்கிற பிரச்சனையை நம்ம இன்னொரு ஆள் தேடும்போது வந்து பாருங்களேன், அந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பூதாகரமாக தான் ஆகும். இருக்கிற பிரச்சனை சார்ட் அவுட் ஆகாது. ஓகேங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.